தனிமையில், அவர் இருப்பது இனிமையில், அவர் இருப்பது இந்த சுவையில். அவர் சுவையை அனுபவிப்பார். என்ன எந்நேரமும் அந்த சுவையில் தான் இருப்பார். அந்த சுவை தான் நிர்வாண சுவை. அந்த நிர்வாண சுவையைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கே வழங்கினார்கள். வாருங்கள், வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று. அப்போது இது இன்றைக்கு கேட்குதுன்னு சொன்னால் அது ஆச்சரியம், அற்புதம். ஆச்சரியமான அற்புதம் தான் இந்த இந்த சத்திய தர்மம் என்ன கேட்குதுன்னு சொன்னால். அதை கேட்டு நீங்கள் கைவிட்டுட்டு போகாதீங்க. கேட்டு நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. ஒரு விமர்சனம் செய்து பாருங்கள். பார்த்துட்டு இன்னொருத்தருக்கும் இதை கேட்பதற்கு இன்னுங்க நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ அவங்களுக்கும் இதை கேட்க முடியும். இந்த உலகத்தில் உண்மையை சத்தியத்தை தேடும் மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு இதை போய் சேரணும். அப்போ உங்களுக்கு நீங்களும் இதை கேட்டு இன்னொருத்தருக்கு இதை நீங்கள் கொடுக்க முடிஞ்சுன்னு சொன்னால் அது உங்களுக்கும் பெரும் பாக்கியம், அவர்களுக்கும் பெரும் பாக்கியம். அப்போ உலகமே சுத்தமடைவது இப்போ இதில் தான், சத்தியத்துக்குள் தான் உலகம் சுத்தமடையும். சத்தியம் இல்லாட்டி உலகமே வெறும் குப்பைகள், குப்பை தொட்டியாக தான் இன்னைக்கு கிடக்கு. எங்கே பார்த்தாலும் குப்பை, எங்கே பார்த்தாலும் அசிங்கமாக தான் கிடக்கு. இந்த அசிங்கம் எல்லாம் துப்புரவாகி, குப்பையெல்லாம் துப்புரவாகி இது சுத்தம் அடையணும். அப்போ சுத்தம் அடை என்பது வந்து வெளிப்புறத்தில் அல்ல, உள்புறத்தில், மனதில். நாங்கள் எப்பவும் வெளிப்புறத்தை பற்றி கதைக்கிறது கிடையாது, மனதை பற்றி தான் கதைப்போம். மனம் சுத்தம் அடையும் போது எல்லாமே சுத்தம் அடைஞ்சிரும். மனம் சுத்தம் அடைஞ்சிருச்சுன்னு சொன்னால் எல்லாமே சுத்தமாகிரும். வெளிப்புறத்தை நாங்கள் புதுசாக ஒன்று துப்புராக்க சுத்தம் பண்ண தேவையில்ல, அது தானாகவே சுத்தமாகிரும். அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்த சுத்தவத் ஆறு சாவக்கர் உலகத்தில் வழக்கம் போல் அவர் அவர் ஒரு சாமானியமாக கடையில் ஒரு சாமான் இருக்கிற கடையில் ஒரு வேலை செய்பவராக இருக்கலாம். அப்படி இல்லாட்டி முதலாளியாக கூட இருக்கலாம், அதே கடையில் முதலாளியாக இருக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த முதலாளி விட்டு மகனாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி மகளாக இருக்கலாம். அவங்க ஸ்கூல் போகிறவங்களா போகிறவங்களா கூட இருக்கலாம். அப்படி இல்லாட்டி அவரை விட்டு ஒய்ஃபாக கூட இருக்கலாம், அவங்க வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு ஒஃபீஸ் போகிறவராக இருக்கலாம், ஒரு பாடசாலை டீச்சராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் படித்தவராக இருக்கலாம், படிக்காதவராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், பணக்காரராக இருக்கலாம். இது மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படியெல்லாம் ஒரு கதையே கிடையாதுங்க. அதெல்லாமே லௌகிகம், புத்தக்ஜன. உலகம் உண்மையை நம்பி இருப்பவருக்கு தான் அந்த கதையெல்லாம் இருக்குது. அப்போது இந்த பரிசோதைக்கு வந்து அப்புறம் ஒரு கதை கிடையாது.
சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அதுக்கு ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. ஆண் என்பது வந்து ஒரு எண்ணம் தான், அது சத்தமும் வர்ணமும் இணைந்தது. ஒரு இடையை, ஒரு வடிவத்தை கண்டால் அப்போ இதை ஒரு ஆண் என்று நாங்கள் சொல்கிறோம். அப்போ கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம். அந்த சத்தமும் வர்ணமும் இணைந்தது வெளியில் அல்ல, அது மனதில் தானே. அப்போ அது ஒரு எண்ணம் தானே. அப்போ எண்ணம் என்பது வெளியில இல்லை, மனதில். அப்போ ஒரு ஆண் வந்து ஆண் என்பவர் வெளியில் இருக்காரா? இல்லை. பெண் என்பவர் வெளியில் இருக்கிறாரா? இல்லை. அப்போ எல்லாமே மனம்தான். இந்த உலகத்தில் எங்கேயுமே எதுவுமே கிடையாது, எல்லாமே மனம்தான். அப்போ மனதை புரிந்து கொண்ட போது மனதின் மேலும் வழிக்கு வருகிறார். மனதின் மேலும் வழியில் பயணிப்பவர் உலகத்தை வெல்கிறார். அப்போ உலகத்தை வென்றவருக்கு மீண்டும் உலகம் உண்மை ஆகாது. அப்போ உலகம் உண்மை இல்லைன்னு சொன்னால் அவருக்கு மரணிப்பதற்கும் அவர் இல்லை. ஏன்? பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை. பிறப்பதற்கு உலகம் ஒன்று இருக்கும் வரைக்கும் அவர் மரணிப்பார். உலகத்தை வென்றபோது அவர் உலகம் ஒன்று இல்லைன்னு சொன்னால் அப்போ அவரும் இல்லை, மரணத்தை வென்று விட்டார். அப்போது இந்த நிலையை அடைந்த சுத்தவத்தாறு ஸ்ராவகர், புத்த ஸ்ராவகர் துன்பத்திலிருந்து மீள்கிறார். அவருக்கு மீண்டும் துன்பம் கிடையாது. அப்போ சாந்தமான இனிமையான சுவைதான். இந்த சாந்தமான இனிமையான சுவையில் அவர் வீட்டிருப்பார். வழக்கம் போல் எல்லாமே நடக்கும், வழக்கம் போல் எல்லாமே செய்வார். கதைப்பார், போவார், வருவார். வீட்டில் பிள்ளைங்களோட வழக்கம் போல் நடந்து கொள்வார். கணவன் மனைவியோட வழக்கம் போல் நடந்து கொள்வாங்க. சமூகத்தில் வழக்கம் போல் எல்லாமே நடக்கும். தன்னுடைய தொழிலை வழக்கம் போல் அவர் செய்வார், எல்லாமே நடக்கும். ஆனால் அவர் எங்கேயே எந்த இடத்திலும் அவர் இல்லை. அப்போ இது வந்து புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம். அதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், இது சங்கித்தே நிப்பிதாய, இது புரிந்து கொள்ளக்கூடியது. புரிந்து கொண்டதன் பிறகு அப்போ எங்களுடைய கதை எங்களுக்குத்தான் தெரியும். இப்போ எங்களுடைய எங்களுடைய மனமாற்றம் என்பது வந்து எங்களுக்கு தான் தெரியும். அது வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியாது, வெளியில் பார்க்குறதுக்கு அது தெரியாது. அப்போ அப்போ அவருக்கு நாங்கள் இருந்தாலும் வழக்கமாக போல தான் நாங்கள் இயங்குவோம், அதில் மாற்றம் கிடையாது. ஒரு முதலாளி வந்து அவர் வியாபாரம் செய்யும்போது அவர் என்ன செய்வார், அதுக்கு அவர்கிட்ட வர்ற அந்த கஸ்டமர்கிட்ட வந்து அவர் வழக்கம் போல் எப்படி நடந்துக்குவாரோ அதே போல் தான் நடந்து கொள்வார்.
அவர் விலையை குறைச்சி கேட்டாருன்னு சொன்னால் அந்த கஸ்டமர் வந்து எனக்கு இந்த பொருளை கொஞ்சம் விலை குறைச்சி தாங்க, அப்படிலாட்டி நான் காசுக்கு பத்தாது, நான் பிறகு தாரேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது அவருக்கு கேட்குறான்னு வச்சா, இல்லை அப்படி செய்ய முடியாது, இது விலை குறைக்க முடியாது, இந்த ப்ரைஸ்க்கு தான் நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிது, அதனால் இதை குறைச்சி கொடுக்கறதுக்கு எங்களால் முடியாது, பெரிய லாபம் ஒன்றும் இல்லை அப்படின்றத அவர் அவர் சொல்லுவார். வியாபாரி வந்து சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவராக இருக்கலாம், ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் அவர் வழக்கம் போலத்தான் அவர் நடந்து கொள்வார், அதில் மாற்றம் கிடையாது. அப்போது ஆனால் அவர் எதையுமே இறங்கி பிடிச்சு கொள்ள மாட்டார், இறங்கி பிடிச்சு கொள்ள மாட்டார். ஆனால் சத்தியத்தை புரிந்து அந்த சத்தியத்துக்குள் இருக்கும் சுத்தவத் ஆரிய சாவுகர் இப்படியும் இருக்கலாம். எந்த துறையில் இருந்தாலும் அவர் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சத்தியத்தை உணர்ந்த போது சத்தியத்துக்குள் இருப்பவருக்கு எல்லாமே ஒன்றுதான், எல்லாமே மனம்தான். அப்போ மனதின் மேலும் வழிக்கு வந்தவருக்கு வழக்கம் போல் எல்லாமே அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே கதை எல்லாமே ஒரே மாதிரி நடக்கும். ஆனால் எந்த இடத்திலும் அவர் இல்லை. அவருடைய கடமை எதுவோ அது நடக்கும். ஒரு வியாபாரியின் செயல்பாடு என்னவோ அதை அவர் அதை செய்வார். அவருடைய கடமை என்னவோ அதை செய்வார். ஒரு குடும்ப தலைவனாக இருந்தால் குடும்ப தலைவனுடைய பொறுப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவருக்கு ஒரு கடமை இருக்கிறது. அப்போ அதை அவர் செய்வார். அதில் மகன் வந்து மகனோ மகளோ குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணிடுச்சின்னு சொன்னால், தவறு செஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதை தண்டிப்பார். ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவன் பிழை செஞ்சிட்டானா அந்த மாணவனை ஆசிரியர் தண்டிப்பார். ஆனால் அவர் வந்து ஏன் தண்டிக்கிறாருன்னு பார்த்தா அந்த மாணவனை திருத்தணுன்ற நோக்கம்தான் அவர்கிட்ட, அந்த ஆசிரியர்கிட்ட இருக்கணும். அப்போ அது வந்து இந்த அவருடைய கடமை அது. அப்போ அதே போல் இந்த மனிதனுக்கு இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டதன் பிறகு அவர் எங்கேயாவது போயிட்டு உட்காந்துக்க மாட்டார். காட்டில் போய் உட்காந்துக்கவும் கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்ணிக்கிட்டும் அவர் அப்படி ஒன்று கதை கிடையாது. வழக்கம் போல் அவர் எல்லா காரியத்திலும் நடந்து கொள்வார். ஆனால் அவருடைய கடமை எதுவோ அதை சிறப்பாகவும் சரியாகவும் செய்வார். பிள்ளைகளுக்கு என்ன தேவை அதை செய்து கொடுப்பார். ஆனால் அவர் வந்து இந்த ஆரிய காந்த சீலத்தில் இருப்பதனால அவர் அவர்கிட்ட இருந்து யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காது. அவருடைய கடமை நடக்கும். அவருக்கு அவரிடமிருந்து மற்றவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அவர் நல்வழியை காட்டும் ஒரு நல்லதை காட்டும், நல்வழியை காட்டும் ஒரு மனிதனாகத்தான் தெரிவார். அப்போ அவருக்கு அவர்கிட்ட இருந்து யாரும் எந்த ஒரு யாருக்கும் எந்த ஒரு தீங்குமே நடக்காது. அப்போ தீங்கு இல்லாத, தீங்கு நடக்காமல் அவர் நல்வழியை காட்டுபவராக இருப்பார். நல்லதிலும் அவர் இல்லை, கெட்டதிலும் அவர் இல்லை, ஆனால் நல்வழியை காட்டுவார். இந்த சமூகத்துக்கு தேவை அதுதானே. இப்போ சமூகத்தில் நல்ல மனிதர்கள் இருந்தால் இந்த உலகம் நல்லா இருக்குமே. இது வந்து சமூக நாங்கள் வந்து இந்த புத்தகஜன உலகத்தை பற்றி கதைப்போம் ஒரு வார்த்தைகள். இப்போ நல்ல மனிதர்கள் இருந்தால் உலகத்தில் பொய், திருக்குசு, கபடித்தனம், வஞ்சகம் இது இல்லையே. அப்போ உலகத்தில் மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ இது ஏன்? அப்போ சத்தியத்தை புரிஞ்சு கொண்டார் அதைத்தான் செய்வார், நல்வழியை காட்டுவார் மற்றவங்களுக்கு. அப்போ அதை ஏற்று ஏற்றுக்கொள்ளுவாங்க ஏற்றுக்கொள்வாங்க, ஏற்றுக்கொள்ளாதவங்க ஏற்றுக்கொள்ள மா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதுக்கு ஏற்றது போல் இவர் நடந்து கொள்வார். தான் சொல்வதற்கு அவர் இணக்கம் தெரிவித்தார்னு சொன்னால் அவர் ஏதோ ஒரு சில வார்த்தைகளை சொல்லுவார். அவர் அதுக்கு இணங்கலை, அவர் அதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் சரி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அதை அவரை விட்டுருவார். அப்போ அதுக்கு அதை அதுக்கு அந்த அங்கே அவர் விரும்பவும் மாட்டார், வெறுக்கவும் மாட்டார். அந்த விருப்பிலும் அவர் இல்லை, ஒரு நல்லதை சொல்லி அவரை திருத்தணுன்ற விருப்பத்திலையும் அவர் இல்லை. அவர் நம்ம சொல்கிறத கேட்கலையே அப்படின்ற வெறுப்பிலும் அவர் இல்லை. அப்போ விருப்பு வெறுப்பு இரண்டிலும் அவர் இல்லை. சாமானியமாக அவர் ஒரு தன்னுடைய கடமை ஒன்று இருக்குது, அதை செய்வாரே தவிர அந்த கடமையில் அவர் நல்லதிலும் இல்லை, கெட்டதிலும் இல்லை, விருப்பிலும் இல்லை, வெறுப்பிலும் இல்லை. இரண்டு பக்கங்களிலிருந்தும் மீண்டவர் நடுநிலையில் இருந்து கொண்டு சத்தியத்தை, நடுநிலை என்பது வந்து நடுநிலையில் அவர் இருக்கிறார் என்று இங்கே சொல்ல முடியாது. நடுநிலையில் அவர் இல்லை, நடுநிலை என்ற நிலை இங்கே கிடையாது. மஜ்ஜை ஞானம் என்பது வந்து இரண்டிலும் இருந்து மீண்ட போது நடுவில் ஒன்றும் கிடையாது, அப்படி ஒன்று இல்லை. அப்போது அங்கே அப்படி ஒன்று இருந்தால் அப்போ அவரும் இருக்கார் தானே? இல்லை, அப்போ அவரும் இல்லைன்னு சொன்னால் அப்படி ஒன்றும் இல்லை. அப்போ அப்போ சத்தியத்துக்குள் அவரும் இல்லை, சத்தியத்தை உணர்ந்த போது அவரும் இல்லை. அப்போ அப்போ அவரிடமிருந்து என்ன நடக்கணுமோ அந்த உலகத்துக்கு எல்லாமே நடக்கும், அது நன்மையாகத்தான் இருக்கும். மற்றவர் மீது கருணையை கருணை கருணையை காட்டுவார், கருணையாக இருப்பார். பிற உயிர்கள் மீது கருணை காட்டுவார், பிற மனிதர்களுக்கு கருணை காட்டுவார். அவருக்கு மற்றவர்களுக்கு நல்லதை தான் அவர் காட்டுவார், நல்வழியைத்தான் காட்டுவார். அப்போ இது வந்து சத்தியத்தை புரிந்து உணர்ந்த ஒரு மனிதனால் தான் ஒரு இதை செய்ய முடியும். ஏன்னா அவர் துஷ்டிகள் இல்லை, யாரையும் பழி வாங்கணுன்ற துஷ்டி அவர்கிட்ட இல்லை, யாரையும் ஏமாற்றணுன்ற துஷ்டி அவர்கிட்ட இல்லை, இவரை அவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு துஷ்டி அவர்கிட்ட இல்லை. இவரை ஏமாற்றணும், இவரை நோகடிக்கணும், இவரை பழி வாங்கணும், அவரை அவர் சரி வராது, அவர் செட் ஆக மாட்டேன்றாரு, அந்த மாதிரி கதையெல்லாம் அவர்கிட்ட இல்லை. எது அவருக்கு கிடைக்கிறதோ அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார், அதில் மாற்றம் கிடையாது. எது நல்லதாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வார், கெட்டதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வார். ஏன்னா அவை அனைத்துமே எண்ணங்கள் தான். நல்லது என்றாலும் எண்ணம் தான், கெட்டது என்றாலும் அதுவும் ஒரு எண்ணம் தான். அப்போது இது வந்து எந்நேரம் மாறி மாறி வருது போகுது. ஆனால் வரும் போகும், மாறி மாறி வரும் போகும், எதுவுமே இங்கே நிற்பது கிடையாது, நிரந்தரம் கிடையாது. அப்போது அந்தந்த நேரத்தில் ஸ்பார்க் ஆகுது, நல்லதும் ஸ்பார்க் ஆகுது, கெட்டதும் ஸ்பார்க் ஆகுது. அப்போ இந்த ஸ்பார்க் என்பது வந்து வேகமாக வந்து கொண்டிருப்பதனால அதை நாங்கள் இருக்குதுன்னு பிடிச்சி கொண்டிருக்கோம். ஆனால் அது இல்லை. அப்போ வேகத்தின் காரணமாக தான் இருக்குன்னு பிடிச்சி கொண்டிருக்கோம். அப்போ வேகத்தை நாங்கள் கண்டு அந்த வேகத்தை அறிந்து புரிந்து கொண்ட பிறகு வேகம் மறுபக்கம் சுழலத் தொடங்குகிறது. அதுதான் பட்டிசோத்தை. இந்த பட்டிசோத்தையில் நாங்கள் போகும்போது அந்த அனுசோத்தை என்ற வேகத்துக்கு நாங்கள் அகப்பட மாட்டோம். ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போவது போல போக மாட்டோம். பட்டிசோத்தை என்ற மறுபக்கம் சுழலத் தொடங்கும் இந்த வேகத்துக்கு நாங்கள் வந்துவிட்டோம். அப்போது இவருக்கு எதுவுமே உண்மையாகாது, எதுவுமே இங்கே இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. கிடையாதுன்னா கிடையாது என்ற துஷ்டியில் அவரில் இருப்பது இல்லை, நாங்கள் நினைப்பது இல்லை, நினைத்து கொண்டு இருக்கும் எதுவுமே இங்கே இல்லை. அப்போ நினைப்பது எல்லாமே மனதில் தான் இருக்கிறது. அப்போ எல்லாமே மனம்தான் என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்ந்து மனதிலிருந்தும் மேலும் போ மேலும் வழிக்கு வந்து மனதிலிருந்தும் முற்று முழுதாக விடுதலை அடைகிறார். மனதிலிருந்து முற்று முழுதாக விடுதலை அடைந்தவருக்கு மனதின் எண்ணங்கள் வெறும் எண்ணங்கள் தான். அது கண்களுக்கு தெரிவது போல, காதுக்கு கேட்பது போல இந்த மனதுக்கும் எண்ணங்கள் வருது போகுது. ஆனால் கண்களுக்கு தெரிவது எனக்கா தெரியுது? இல்லை. கண் என்பது வந்து ஒரு கேமராவை போல் அதுக்கு வர்ணம் ஸ்பார்க் ஆகுது. காது என்பது வந்து ஒரு வைப்ரேட் ஆகுது. காதுக்குள்ளே ஒரு சவ்வு இருக்கிறது, ஒரு பெரையை போல் ஒரு சவ்வு இருக்கிறது. அப்போ அது வந்து அந்த சத்தமும் அந்த இதுவும் காதும் இணையும் போது அங்கே ஒரு அதிர்வு உருவாகுகிறது. அந்த அதிர்வு தான் சத்தம் என்று நாங்கள் சொல்கிறோம். அப்போ அது எனக்கு கேட்குதுன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இது இரண்டும் இணைவதனால எனக்கு கேட்குதுன்னு சொல்கிறோம். சத்தமும் காதும் இணையும் போது எனக்கு கேட்குதுன்னு சொல்கிறோம். அப்போது காதுக்கு கேட்கும் சத்தம் எனக்கா கேட்குது? உண்மையிலேயே நாங்கள் இங்கே பார்த்தா இல்லை, அது எனக்கு கேட்கல, காதுக்கு தான் கேட்குது. காதுக்கு கேட்கும் கேட்பது நான் கேட்பது இல்லை. அப்போ நான் கேட்பது இல்லை என்றால் அப்போது எனக்கு கேட்பதும் இல்லை. அப்போது கண்களுக்கு தெரிவது போல காதுக்கு கேட்பது போல மனதுக்கு எண்ணம் வருது போகுது. அப்போது எனக்கா என் நானா நினைக்கிறேன், எனக்கா எண்ணங்கள் வருது போது. அப்போது இந்த சத்தியத்தை உறிந்த புரிந்து உணர்ந்து மனதின் மாயையிலிருந்து மீளும் வழியில் அவர் பயணிக்கிறார். அப்போ இந்த பயணத்தில் போகும் மனிதனுக்கு இந்த சுத்தவத்தாரி சாவக்கருக்கு அப்போ மனதில் உள்ள மதிப்பும் வேலையோ அதுக்குள்ள பெருமதி எல்லாமே அழிந்து போகிறது. அப்போ மனதுக்குள்ள பெருமதியும் மதிப்பும் பெருமதியும் அழிந்து போனதன் பிறகு அந்த ராக தேச மோக இந்த ஆசை கோபம் மாயை அழிந்து போகிறது. அழிந்து போனதன் பிறகு வழக்கம் போல் எல்லாமே நடக்கும். எண்ணங்கள் எண்ணங்களை வழக்கம் போல் நாங்கள் பாவிப்போம். அம்மானா அம்மா தான். அப்போ அம்மா வேற யா யாரும் மாறிட மாட்டாங்க. அம்மானா அம்மா என்பவர் வந்து வெளியில் இல்லை, அது மனதில் தான் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் மனதிலும் இல்லை என்ற சத்தியத்துக்குள் அவர் உறுதியாக இருக்கிறாரு. அப்போது இது உறுதியாகிவிட்டது, சத்தியம் உறுதியாகிவிட்டது. அப்போ அதுக்கு அதை மாற்ற யாராலும் முடியாது. அப்போது ஆனால் அவருக்கு அம்மா வழக்கம் போல் இருப்பார், அம்மா இல்லாமல் போக மாட்டார். அம்மா அம்மா என்றைக்கும் அம்மா தான். அப்போ அம்மாவுக்கு தேவையானதை அவர் செய்வார், அம்மாவை பார்ப்பார், அம்மாவுக்கு மருந்து மாத்திரைகள் தேவையாக இருந்தால் அதை எடுத்து கொடுப்பார், உடுப்பு எடுக்கணுமா எல்லாமே செய்வார். அது அம்மா என்பவர் இல்லாமல் போகலை, அம்மா என்பவர் வழக்கம் போல் இருப்பார். அம்மா ஆனால் நாங்கள் நினைத்து கொண்டிருந்த அம்மா என்பவர் வந்து எங்கேயும் இல்லை, வெளியிலும் இல்லை, அம்மா மனதிலும் இல்லை. அப்போ இது புரிந்து உணர்ந்து பக்தி அக்ஷம் அடையும் போது அவர் இந்த நாங்கள் நினைப்பது எங்கேயும் இல்லை என்ற சத்தியத்தை தான் புரிந்து உணர்கிறார். அப்போ நினைப்பது எங்கேயும் இல்லை என்றால் அப்போது வெளியிலும் இல்லை, மனதிலும் இல்லை, அப்போது எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதுதான் சத்தியம். இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய சத்தியம். என்னது? எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் நினைப்பது எங்கேயும் இல்லை, ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ எதுவுமே இல்லாட்டி நானும் இல்லை, அவ்வளோதான். எதுவுமே இல்லை, நானும் இல்லை.
எல்லாமே தணிந்த நிலை. இதுதான் நிர்வாணம். மனம் மனதில் எழுந்து கொண்ட தீ முற்று முழுதாக அணைந்ததன் பிறகு அங்கே பற்ற வைக்க ஒன்று கிடையாது. பற்ற வைப்பதற்கு ஒன்று இல்லாத போது அப்போ நானும் இல்லை. அப்போது மூச்சு நிற்கும் வரை இவருடைய இவருடைய செயல்பாடுகள் நடக்கும். தன்னுடைய கடமை அவர் செய்வார். ஒரு ஆசிரியர் தன்னுடைய சேவையை செய்வார். தன்னுடைய தகப்பன் தன்னுடைய கடமையை செய்வார். ஒரு வியாபாரி தன்னுடைய வியாபாரத்தில் அவர் வழக்கம் போல் இருப்பார். அந்த மாதிரி அவரவர் காரியத்தை அவரவர் செய்வார். அவருடைய மூச்சு நிற்கும் மட்டும் இந்த கடை நடக்கும். மூச்சு நின்றதன் பிறகு போச்சு கதை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவருடைய பிறப்பு இறப்பு பயணமெல்லாம் அவ்வளோதான், முடிஞ்சு. அவருக்கு பிறப்பு கிடையாது. அந்த ஒரு உதாரணத்தை சொல்கிறார் பகவான் புத்தர் அவர்கள். அந்த விளக்கு விளக்கு வந்து எண்ணெயும் முடிஞ்சு திரியும் முடிஞ்சு. அப்போ எண்ணெயும் திரியும் முடிஞ்சதன் பிறகு விளக்கு அணைஞ்சி போச்சு. இப்போ அணைந்து போன விளக்கு எங்கே போனது? அணைந்த அணைந்த தீ எங்கே போனது அப்படின்னு பார்த்தா அது எங்கே போனது யாராலும் சொல்ல முடியாது. விளக்கு அணைஞ்சி போச்சு, அவ்வளோதான். அணைஞ்சது எங்கே போச்சுன்னு யாராலும் சொல்ல முடியாததை போல் அணைஞ்சது அணைஞ்சது தான். அப்போ அணைஞ்சது மீண்டும் எங்கேயும் எங்கேயும் திரும்ப பத்தாது. அப்போது இந்த விளக்கை போல் அவர் அணைந்து போவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். விளக்கு அணைந்தது போல் அவர் அணைந்து போவார். அவருக்கு மீண்டும் பிறப்பு கிடையாது. அவர்தான் ஸ்ராவக புத்தர், புத்த சுபாவத்தை அடைந்த ஸ்ராவக புத்தர், மகா முனிவர், இந்த உலகை வென்றவர், மரணத்தை வென்ற மகா முனிவர் இவர்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது இந்த சத்திய தர்மத்தை கேளுங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, ஒரு விமர்சனம் செய்து நரை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். இது உங்களாலும் புரிந்து உணர முடியும். அப்போ நீங்கள் தான் ஸ்ருத்தவத் ஆரிஷாக்கள். நீங்கள் ஒரு ஸ்ருத்தவத் ஆரிஷாக்கள். அப்போது உங்களுக்கு துஷ்டிகள் அல்ல, நீங்கள் எல்லா துஷ்டிகளிலிருந்தும் மீண்டு சம்மா துஷ்டிக்கு வருவீங்க, சத்திய ஞானம் அடைவீங்க. அப்போது இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.